ஓம் நம நாராயணாய நமக. ஸ்ரீ மகாலட்சுமி நமக. நான் Thalavanimuthu Jothidam சார்பாக ஜோதிடர் ராஜகோபால் அவர்கள் பேசுகிறேன். நாளை இருபத்தாறு அஞ்சு இருபத்தஞ்சு அன்று அமாவாசை வருகிறது. இந்த அமாவாசை மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஏனென்றால் இது வைகாசி மாதத்தில் வருகிறது. அதோடு கிருத்திகையும் சேர்ந்து வருகிறது. எனவே நாம் நம் முன்னோர்களையும் வணங்க வேண்டும், குலதெய்வத்தையும் வணங்க வேண்டும், முருகப்பெருமானையும் வணங்க வேண்டும். வைகாசி அமாவாசை தான் நாளைக்கு வருகிறது. இன்று நம் முன்னோர்களை நாம் கண்டிப்பாக தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு படையலிட வேண்டும். அவ்வாறு செய்தால் நம் குலம் வந்து காக்கப்படும், குடும்பத்தில் வந்து ஒற்றுமையை மேலோங்கும், நம் சந்ததிகள் எல்லோரும் நலமாக எந்தவித தொந்தரவுமின்றி வாழ்வார்கள், சந்தோஷமாக இருப்பார்கள். நம்முடைய தாய் தந்தருக்கு சிரார்த்தம் செய்ய செய்வதனால் செய்யாமல் விட்டவர்கள், அதாவது நம் தாய் தந்தையருக்கு, இறந்த தாய் தந்தையருக்கு சிரார்த்தம் செய்யாமல் விட்டவர்கள், இறந்த தேதி திதி போன்றவை எதுவும் தெரியாதவர்கள் இந்த அமாவாசை நாளில் அவர்களை வழிபட்டால் மிகுந்த நன்மை உண்டாகும். இந்த அமாவாசையுடன் கிருத்திகை நட்சத்திரமும் வருகிறது. இன்று நம் முன்னோர்கள், குலதெய்வம், முருகப்பெருமான் ஆகிய மூவரையும் சேர்ந்து வணங்கினால் எல்லா நன்மையும் நம்மளுக்கு ஏற்படும். அதாவது இன்னைக்கு நாளைக்கு வந்து விரதம் இருக்கணும். எப்படி விரதம் இருக்கணும்னா, விடிய காலையிலேயே எழுந்து ஆறு, குளம், இல்லைன்னா கடல், இல்லைன்னா ஏதாவது ஏரி எதுலையாவது குளிச்சுட்டு நம் முன்னோர்களுக்கு அங்கே தர்ப்பணம் பண்ணணும். முதியவர்களுக்கு நம்ம முடிந்த அளவு அன்னதானம் வழங்க வேண்டும். அமாவாசை அன்று வீட்டில் உள்ள பெண்கள் வந்து அவர்களுக்கு முன்னோர்களுக்கு பிடித்த உணவுகளை எல்லாம் படையலிட்டு என்னென்ன பலகாரங்கள் எல்லாம் செய்து பூஜை புனஸ்காரம் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்தால் அவர்களுக்கு கற்பூரம் காட்டி ஆரத்தியை காட்ட வேண்டும். நம்மளுடைய வீட்டில் வந்து கல்யாணம் ஆகாமல் இருந்துச்சுன்னா கல்யாணம் நடக்கும். அதே மாதிரி குழந்தை பேர் இல்லாமல் இருந்தால் குழந்தை பேர் கிடைக்கும். தொழிலில் ஏதாவது நஷ்டம்னா அது எல்லாம் நிவர்த்தி ஆகும். முன்னோர்களுக்கு நாம் ஏதாவது படையலிட்டு நம்மளை வணங்கினாலே நம்மளுக்கு எல்லாமே நன்மையாக நடக்கும். அதுக்கு அடுத்தபடியாக வந்து குலதெய்வ வழிபாடும் செய்யணும். மாலையில் வந்து நம்ம வீட்டில் வந்து மா இலை தோரணம்லாம் கட்டி குலதெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும். குலதெய்வத்துக்கு வந்து அகல் விளக்கில் வந்து தீபம் ஏற்ற வேண்டும். அதன் பிறகு அவர்களுக்கு கற்பூரம், தீபம், ஆராத்தி எல்லாம் எடுத்து குலதெய்வத்தையும் வழிபட வேண்டும். குலதெய்வத்துக்கு வந்து பூ, புடவை, ஜாக்கெட்டு கூட வச்சு கூட நம்ம அதை வந்து சுமங்கலி பெண்களுக்கு கொடுக்கலாம். அப்படி கொடுத்தோன்னா நம்மளுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாணம் ஆகும். வீட்டில் தொழில் ஏற்பட்ட தடைகள் நீங்கும். அதுக்கப்புறம் வந்து முருகன் வழிபாடு நம்ம செய்யலாம். ஏன்னா இன்றைக்கி கிருத்திகை வருது. கிருத்திகை அன்னைக்கு வைகாசி மாதம் கிருத்திகை, தை மாதம் கிருத்திகை மற்றும் இந்த நாளில் வர கிருத்திகை வந்து மிகவும் ப ப பயனுள்ளதாக இருக்கும். வைகாசி கிருத்திகை அன்னைக்கு முருகன் கோயில்கள் எல்லாத்துலேயுமே பூஜை பண்ணுவாங்க. இப்போ நம்மளும் கிருத்தி கிருத்திகை வந்து சிவ இது சூரியனுடைய நட்சத்திரமாகும். அதனால் இந்த கிருத்திகை நட்சத்திரம் வந்து மிகவும் சிறப்பானது.
இப்போ வந்து இந்த கிருத்திகை நட்சத்திரத்தை அன்னைக்கு தான் முருகன் தோன்றினார். அவரை வந்து சிவனுடைய நெருப்பு, அதாவது நெற்றிக்கண்ணில் இருந்து ஒரு ஆறு நெருப்பு பொறி வந்தது. அதை வந்து கார்த்திகை பெண்கள் வந்து நான் அவங்களுடைய மடியில் தாங்கி அவரை வந்து குழந்தையாக வந்து ஒரு தாமரை புலாவை வந்து வ வளர்த்து பாலூட்டி சீராட்டி வளர்த்தார்கள். அதனால் அந்த கார்த்திகை பெண்களையும் இன்று வணங்க வேண்டும். அவர்களையும் முருகப்பெருமானையும் ஒரு சேர வணங்கினால் எல்லா நன்மையும் கிடைக்கும் என்று சிவனாரே நம்மளுக்கு சொல்லியிருக்காரு. அதனால் நம்மளுக்கு முருகனை இன்று வணங்கினால் வந்து பட்டம், பதவி, பணம், செல்வாக்கு எல்லாமே கிடைக்கும். இன்று வந்து அதனால் வந்து நாளைக்கு வர்ற அமாவாசையில் நம் முன்னோர்களை வழிபட வேண்டும், குலதெய்வத்தை வழிபட வேண்டும், முருகப்பெருமானையும் வழிபட வேண்டும். இவ்வாறு வணங்கினால் நமக்கு எல்லா நன்மையும் உண்டாகும். நன்றி, வணக்கம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.